Welcome to R R food and vlog at Pavoor YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். மூணு பொருள் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். என்ன ஸ்வீட்டு, எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பொரியடலை லட்டு. இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, ஒரு இரநூறு கிராம் பொரியடலை, ஒரு நூறு கிராம் ஜீனி, ஒரு நூறு மில்லி சுத்தமான நெய் வச்சுருக்கோம். தேவைன்னா கொஞ்சம் அண்டிப்பருப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சம் ஏலக்காய். இப்போ முதல்ல பொரியடலையும் ஜீனியும் போட்டு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். மணத்துக்கு கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா மாவாக அரைச்சாச்சு. அது நல்லா மாவாக இருந்தால் தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பொரியடலை லட்டு பிடிக்கிறதுக்கு நெய்யை வந்து நம்ம கொஞ்சம் சூடாக்கிடுவோம். இந்த நெய்யை சூடாக்கும் போதே அந்த முந்திரி பருப்பையும் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நெய் வந்து நல்லா சூடாகிட்டு அது கூட நம்ம முந்திரி பருப்பும் போட்டு பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போது அந்த பொரியடலை திரித்து வச்சுருக்கிறது கூட அந்த மாவு கூட சேர்த்து கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிடுவோம். கொஞ்சம் மிதமான சூடு வந்தோடனே நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ கொஞ்சம் சூடு கம்மியாகிட்டு இப்போ லட்டு பிடிக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ வந்து இரநூறு பொரியடலைக்கு ஒரு பதிமூணு லட்டு வந்திருக்கு. அதாவது கிருஷ்ணருக்கு வந்து நெய்னா ரொம்ப பிடிக்கும், லட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக லட்டு செய்தோம். நீங்களும் இதை மாதிரி வீட்டில் லட்டு செ லட்டு செஞ்சு எத்தனை லட்டு வருது எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.